உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, அண்ணன் கு.செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து நேற்று கொலை செய்யும் நோக்கத்தோடு வந்து அவரோட வாகனத்தை வந்து விபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இது சம்மந்தமாக அண்ணன் செந்தில் மலர்கிட்ட வந்து இப்போ தொடர்பு கொண்டு கேட்டோம். கேட்கும்போது, ஆமாம் தம்பி, யாருன்னு தெரில, நம்ம வந்து வழக்கு வந்து கொடுத்துருக்கோம், அது விசாரிச்சுட்டு சொல்லுவாங்க தம்பி அப்படின்ற மாதிரி அண்ணன் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து சுயேட்சை வேட்பாளராக வந்து நிற்பதற்காக வந்து அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு வரும்போது இந்த சம்பவம் நடந்தால் வந்து சொல்லப்படுது. அப்போ தொடர்ந்து இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் அப்பாவி பொதுமக்களை வெட்டினீங்க, அப்புறம் இந்த சமூகத்துக்காண்டி போராடக்கூடிய தலைவர்களை வந்து படுகொலை செஞ்சீங்க. இப்போ அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியம் பேசக்கூடிய தலைவர் வந்து குறி வைக்கிறீங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் வந்து என்ன நடக்குது? தொடர்ந்து இவ்வளோ படுகொலைகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதே சமயம் இப்போ அண்ணன் செந்தில் மலரை குறி வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. முதல்ல நம்ம தேவேந்திர வேளாளர் சமூகம் விழித்து கொள்ளணும். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு வந்து எலெக்ஷன் தேதி அறிவிச்சதுக்கப்புறமும் எந்த மாதிரியான அச்சுறுத்தலை வந்து ஏற்படுத்துதுன்னு பாருங்கள். அதே போல் இன்னும் ஒரு சிலர் பிரச்சாரம் என்ற பேரில் வந்து பார்த்திங்கன்னா சமூக தலைவர்களை வந்து அவதூறு பரப்பிட்டு வந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். நேரம் வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் போய், ஏன்னா ஒரு சமூகத்தோட பிரதிநிதியாக இருக்க தலைவர்கள் வந்து ஒரு தூரம் குற்றம் சாட்டும் போது இன்றைக்கி அனைத்து மாவட்டங்கள்லையுமே வந்து கம்ப்ளைண்ட் வந்து பதிவு பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து இந்த மாதிரி பேசுகிறார் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறோம். அது அந்த கட்சிக்காரங்களே முன்னெடுக்கலை அப்படிங்கும்போது நம்ம அதை பற்றி பேசுகிறதுல ஒரு பயன் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது சம்மந்தமாக நான் அடுத்த காணொலி வந்து நான் பதிவு பண்ணுறேன். அந்த அண்ணனுக்கு வந்து அடுத்த காணொலி வந்து நான் பதிவு பண்ணுறேன். இப்போ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டவசமாக தப்பிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணன் செந்தில் மள்ளர் அவர் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டவசமாக வந்து தப்பியிருக்காங்க. இதை காவல்துறை விரைவில் வந்து கையில் எடுத்து இது சம்மந்தப்பட்ட நபர்கள் மீது வந்து வழக்கு வந்து பதிவு பண்ணணும். ஏன்னா தொடர்ந்து தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் பாதிக்கப்படுறதா இருக்கட்டும், தலைவர்கள் பாதிக்கப்படுறதா வந்து தொடர்ந்து அரங்கேறிட்டு இருக்குது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். மெயினாக தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்கள் சிந்திச்சு வாக்களிங்க. மீண்டும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்துச்சுன்னா எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இந்த மக்கள் வாக்களிப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள்ட்ட பேசின அந்த ஆடியோ இப்போ நான் பதிவு பண்ணுறேன், கேளுங்க.
ம் வணக்கம் தம்பி.
என்னண்ணே வண்டி ஆக்சிடென்ட் கேள்விப்பட்டேன், என்னண்ணே ஆச்சு?
ஆமாம் ஆமாம் தம்பி, நேற்று சாயந்தரம் போல் சாத்தூர்ட்டாச்சு.
ஆ.
ம்.
வேறு எதுவுமாண்ணே?
ஆ
வேறு எதுவும் யாரோட அச்சுறுத்தலா இல்லை சும்மா ஆக்சிடென்ட் தானே?
அதுக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு.
ஆ.
ம், விசாரணை பண்ணுறோம்னு இருக்காங்க.
ஆ.
அதில் சந்தேகம் இருக்குது, அதனால கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க.
ஆ.
ம், விசாரணையில் என்னங்கிறத பார்ப்போம்.
சரிண்ணே சரிண்ணே. ஏன்னா திட்டமிட்டே ஒவ்வொரு பக்கட்டும் நம்மளை டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம். ம் ம்
அதனால் கொஞ்சம் நம்ம கவனமாக போக வேண்டியது இருக்குது.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ம்.
சரி தம்பி.
ஆ சரிண்ணே.
ம்.
ம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.